ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சோம்பேறி சிக்கன் தாங்க. என்னடா சோம்பேறி சிக்கன் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம டயர்டாக இருக்கும்போது பசங்க சிக்கன் சாப்பிடணுன்னு கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்களையும் ஹாப்பியாக்குங்க, நம்மளுக்கும் வேலை மிச்சங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கிலோ சிக்கனை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தயிர் கொஞ்சம், லெமன் ஜூஸ் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்து அந்த அரைச்சி வச்சுக்க பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. அரை மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் கடாய் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இந்த கிரேவிக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படுங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் ஊற்றணும். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஸ்டார், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ரெடியாக வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாங்க. ஃபஸ்ட்டு 2 நிமிஷம் அப்படியே தண்ணி ஊற்றாமலே சிக்கன் வேகட்டும். லைட்டாக பெரட்டி மட்டும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே தண்ணி சேர்ந்துருச்சு, நல்லா வெந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை தூவி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.